வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிப்பு. திருவண்ணாமலையில் அமைந்துள்ள Annamaliyar கோயிலில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. கோவிலை ஒட்டியிருக்கும் Unnamaliyar என்று அழைக்கப்படும் மலையை சுற்றி பதினாலு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலப்பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். இந்த நிலையில் வைகாசி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி வருகின்ற பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தெட்டு மணிக்கு நிறைவடைகின்றது. பௌர்ணமிக்கு முந்தைய நாள் ஒன்பதாம் தேதி VaikasiVisagam என்பதால் அன்றைய தினத்தில் இருந்தே திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு கூட்டம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கிரிவலம் செல்லும் வரும் பக்தர்கள் தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணியும் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு கொள்ளும். நன்றி, வணக்கம்.